பத்மபூஷன் கேப்டன் பிறந்தநாளை முன்னிட்டு புதுக்கோட்டை தெற்கு மாவட்டம் முழுவதும் கழக கொடியேற்றி அன்னதானம் வழங்கிய மாவட்ட செயலாளர் சசிகுமார். புதுக்கோட்டை தெற்கு மாவட்டம் மணல்மேல்குடி ஒன்றியம், அறந்தாங்கி வடக்கு ஒன்றியம், அறந்தாங்கி நகரம், திருவரங்குளம் ஒன்றியம், கீரமங்கலம் நகரம், ஆவுடையார் கோவில் ஒன்றியம், திருமயம் ஒன்றியம், பொன்னமராவதி ஒன்றியம், பொன்னமராவதி பேர் ஊர் கழகம், அரிமளம் ஒன்றியம் மற்றும் ஆலங்குடி தொகுதி, அறந்தாங்கி தொகுதி, திருமயம் தொகுதி அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கழக பகுதிகளில் கழக கொடிகளை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு உணவு வழங்கப்பட்டது. மேலும் துப்புரவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மருத்துவமனைகளில் பழம், பிரெட் மாவட்ட செயலாளர் சசிகுமார் தலைமையில் வழங்கப்பட்டது. இதில் அந்தந்த ஒன்றிய கழக செயலாளர்கள், நகர செயலாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் அவைத்தலைவர் தாஸ் புகாரி, பொருளாளர் கல்லூர் பாஸ்கர், துணை செயலாளர் சுப்பிரமணியன், நேதாஜி சீனிவாசன், பொதுக்குழு உறுப்பினர் சோமசுந்தரம், செயற்குழு மணிமுத்து ஆவடி முத்து மற்றும் பல்வேறு நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஒரு சின்ன எடுத்துக்கிறோம், மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறோம். கேப்டனுடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாரும் வேண்டிக்கிறோம். வணக்கம். வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்று சொன்ன தானை தலைவன், தங்கத் தலைவன், புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுடைய எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் இன்று. அந்த பிறந்த தினத்தை வறுமை ஒழிப்பு தினமாக உலகெங்கும் வாழும் தமிழர்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்ற வேளையிலே இன்றைய தினம் புதுக்கோட்டை தெற்கு மாவட்டம் பொன்னமராவதி வடக்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அருமை சகோதரர் ஆற்றல் மிகு அண்ணன் சாமிக்கண்ணு அவர்களுடைய ஏற்பாட்டிலும் அந்த ஒன்றியத்துக்கு உட்பட்ட அனைத்து நிர்வாகிகளுடைய ஏற்பாட்டிலும் சிறப்பாக இன்றைய தினம் கழக கொடியேற்றி அந்நியாரினுடைய வலியுறுத்தலின் பேரிலே தலைமையில் இருக்கின்ற அத்தனை உயர்மட்ட குழுவில் இருக்கின்ற அத்தனை நல்ல உலங்களோட ஆசீர்வாதத்தோடு தற்பொழுது இந்த நிகழ்ச்சி சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சி கேப்டன் அவர்களுடைய பிறந்த நாளை வலிமை வறுமை ஒழிப்பு தினமாக உலகெங்கும் வாழும் தமிழர்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே தற்பொழுது பொன்னமராவதி வடக்கு ஒன்றியம் இடையாத்தூர் ஊராட்சியிலே சிறப்பாக கழக கொடியேற்றி பொதும பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி தற்பொழுது நலத்திட்ட உதவிகளும் செய்து கொண்டிருக்கின்றோம். என்றென்றும் கேப்டனுடைய உண்மையான விசுவாசிகள் இருக்கும் வரை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை என்றென்றும் வளர்த்தெடுப்போம். இந்த நாளிலே கேப்டனுடைய எழுபத்தி இரண்டாவது நாளிலே கேப் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை மிக பெரும் சக்தியாக உருவெடுப்போம் என்று சபதம் எடுப்போம் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுடைய பத்மபூஷன் அவர்களுடைய எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளில் அவரை வணங்கி அவருடைய பிறந்த நாளை தமிழகம் முழுவதும் வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே புதுக்கோட்டை தெற்கு மாவட்டம் வடக்கு ஒன்றியத்தின் சார்பாக வடக்கு ஒன்றிய கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர் அண்ணன் எஸ் பி பால்ராஜ் அவர்களுடைய தலைமையிலும் அந்த ஒன்றிய கழகத்தினுடைய நிர்வாகிகளுடைய தலைமையிலும் இன்றைய கேப்டன் அவர்களுடைய பிறந்த நாளை வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அதன் வேளையிலே திருவரங்குளம் வடக்கு உட்பட்ட பகுதியிலே வேலை செய்கின்ற துப்புரவு பணிகளுக்கு நலத்திட்ட உதவிகளும் மற்றும் மக்களுக்கு இனிப்புகள் வழங்கி திருவரங்குளம் வடக்கு ஒன்றியத்துக்கு உட்பட்ட அனைத்து பஞ்சாயத்திலும் இன்று பதிமூன்று இடங்களிலே கொடியேற்றப்பட்டு இனிப்புகள் வழங்கப்பட்டது. அந்நியார்களுடைய வழிகாட்டுதலின் பேரிலே இந்த பிறந்த விழா, கேப்டனுடைய பிறந்த விழா வறுமை ஒழிப்பு தினமாகவும் மக்களுக்கு நலத்திட்ட உதவி செய்யும் விதமாகவும் நடந்து கொண்டிருக்கிறது. என்றென்றும் மனித தெய்வமாக வாழ்கின்ற அவர்களுடைய புகழை உலகறிய என்று புதுக்கோட்டை தெற்கு மாவட்டம் திருவரங்குளம் வடக்கு ஒன்றிய கழகத்தின் சார்பில் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பிரபாகரன், இளைய பிரபாகரன், கேப்டன் புகழ், கேப்டன் புகழ், கேப்டன் புகழ், கேப்டன் புகழ், அந்நியார், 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 அந்நியார்.
என்ன?
இதுதான்.